எங்க ஊர்ல நான் வேலை பார்க்குற சைட்ல களவாணி பாய்ஸ் கைவரிசை காட்டிட்டாங்க. கட்டடத்துக்கு தண்ணி அடிக்கிறதுக்காக வச்சிருந்த ஒன் ஹெச்பி மோட்டர் ஒன்னு, டைல்ஸ் காரங்களோட டைல்ஸ் கட் பண்ற மிஷின் ரெண்டு, அதோட சேர்த்து ஒயர் பாக்ஸ்ல சுத்தி வச்சிருந்த ஒயரையும் கட் பண்ணிட்டு போயிட்டாங்க. அட களவாணி பயிலுலா, ஒன் ஹெச்பி மோட்டர் ஆட்டை போட்டீங்க, ஒரு நியாயம் இருக்கு. முக்காமல ஒயர் ஆட்டை போட்டு என்னடா பண்ண போறீங்க? நல்ல வேளை ஒரு ரெண்டு இன்ச்சாவது ஒயர் விட்டு கட் பண்ணாங்க. இல்லனா மொத்தமா எல்லா ஒயரையும் எடுத்துட்டு புதுசா ஒயர் இழுக்கிற மாதிரி வந்திருக்கும். சோ இப்போ அந்த விட்டு வச்சிருந்த ரெண்டு இன்ச் ஒயர்ல இருந்து நம்ம லூப் அடிச்சு ஜாயின் பண்ணி ஆகணும் ஒயர்ஸ் எல்லாத்தையும். இப்போ அந்த ஒயர்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைட் ஜாயின் போட்டு பக்காவா கட்டிங் பிளேயர் போட்டு முறுக்கி விட்டாச்சு. இப்போ இந்த ஒயர்ஸ்க்கெல்லாம் இன்சுலேஷன் பண்ணி ஆகணும். சோ இன்சுலேஷன் டேப் அடிக்கிறதுக்கு பதிலா இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் போட்டு ஸ்ட்ரிங் பண்ண போறோம். அதாவது ஹீட் கன்னை வச்சு ஸ்லீவ்ஸ் எல்லாம் சுருக்க போறோம். சோ அதுக்காக இங்கோ பிராண்ட்ல இருக்கக்கூடிய இந்த ஹீட் கன் உதவி கொண்டு ஃபோர் ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ்ல வச்சு எல்லா ஸ்லீவ்ஸ்லையும் சுருக்கியாச்சு. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில இன்சுலேஷன் டேப் அடிக்கிறதுக்கு பதிலா ஸ்லீவ் போறது நல்ல விஷயம் நான் நம்புறேன். இப்போ எல்லா ஒயர்ஸ்க்கும் நம்ம அந்தந்த கலர்ல ஸ்லீவ் போட்டு பக்காவா வேலையை முடிச்சாச்சு. சில ப்ராடக்ட்ஸோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. சோ வீடு கட்டுறவங்க எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, இல்லனா களவாணி பாய்ஸ் கிட்ட தான் கமிட் ஆகணும். நன்றி.